என் பேர் LIC Natarajan. நான் life insurance, health insurance, general insurance, அனைத்து வகையான இன்சூரன்ஸு பாஸ்ட் 23 வருஷமாக நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழில்லையும் சரி, பர்சனல் லைஃப்லேயும் சரி, பிஸ்னஸ் லைஃப்லேயும் எனக்கு பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு மனக்குழப்பத்தில் இருந்த நேரத்தில் என்னுடைய நண்பர் மூலியமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிதுங்க. இந்த ஞான சஞ்சீவன குருகுலம் தலைவர் ஸ்ரீ சசிகுமார் ஐயாவோட வகுப்பு இருக்குது, நீங்கள் கலந்துக்குங்கன்னு சொன்னப்போ நான் இவ்வளவு மீட்டிங், ஒரு 1000 மீட்டிங்க்கு மேலே நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஒரு 500க்கு மேலே மீட்டிங் நான் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கேன். இதில் இல்லாத ஒரு விஷயம் எதில் கிடைக்க போகுதாங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் நான் உள்ள நுழைஞ்சேன். 4 AM கிளப்னு சொல்லிட்டு 21 நாள் அற்புதங்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் என்னை நான் ஒப்படைச்சேன். அதில் 4 மணிக்கு இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி தன்னுடைய personal life, business life, spiritual life, சந்தேகங்களுக்கு என்னென்ன நினைக்கிறோமோ அந்தந்த சந்தேகங்களுக்கு உடனடி தீர்வு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அந்த 21 டேஸ் கிளாஸில் நான் அனுபவித்தேன். அதை தாண்டி தொடர்ந்து ஒரு வருட காலமாக அந்த 21 டேஸ் கிளாஸை வந்து நான் தொடர்ந்து அனுபவிச்சுக்கிட்டு வரேன். இதை நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் இதை பற்றி நான் நிறைய சொல்லி அவங்கள அட்டன் பண்ண வச்சுருக்கேன். அனைவரும் பயனடைஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வருகின்ற October 25 Le Méridien ஹோட்டலில் நம்மளுடைய Mission Millionaire Club பெரிதினும் பெரிது கேள் அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஒரு மாநாட்டை நடத்துகிறோம். அந்த ஒன் டே கான்க்ளேவ்ல உங்களை நீங்கள் இணைச்சிக்கிறனால என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி செய்கிறத விட அங்கே அந்த செயலில் காமிக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இருந்தாலும் ஒரு விஷயம் என்னன்னா, அதில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், வெற்றியாளர்கள், சாதனையாளர்களை கொண்டாந்து ஒரே மேடையில் அமர்த்துறோம். அதில் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் ஏராளம் ஏராளம். நீங்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய சமுதாயத்திலையும் உங்களுடைய குடும்பத்திலையும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னா வாங்க. பெரிதினும் பெரிதுகேள் ஒரு சமுதாய மாற்றத்திற்கான ஒரு புரட்சி, மனித வாழ்க்கைக்கான ஒரு திரட்சி. இதில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் உங்களுடைய சுற்றத்தாரையும் மிகப்பெரிய எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். வருகின்ற October 25, 2025 Le Méridien hotel Coimbatore நடக்கிற பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்வில் ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆக போகுது. நீங்கள் கண்டிப்பாக இதில் பயனடைந்து பயன்பெற்று வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல குருஜியை வேண்டி, குருமார்களை வேண்டி, இறைவனை வேண்டி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.